அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு அன்றாடம் நமக்கு பணம் தரக்கூடிய மகாலட்சுமி மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தினம் தினம் நம்ம மனுஷங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா பண தேவை வந்து ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இப்போ தினம் தினம் நமக்கு பற்றாக்குறையாக இருக்கிறதாவது நிதி நிலைமை மட்டும்தான். அப்போது இந்த சூழ்நிலையில் நம்ம இந்த தினமும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம தினமும் நமக்கு கைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. இது வந்து நமக்கு உழைப்போடு சேரக்கூடிய இந்த மந்திரம் வந்து நிச்சயம் நம்மளோட செல்வ செழிப்பை வந்து நமக்கு அதிகரிக்க செய்யும். இப்போ நம்ம தினமும் நம்மளோட தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நம்மளோட அன்றாட வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கும், அப்போது நம்ம எடுத்த முயற்சி எல்லாமே வெற்றியாக மாறுறதுக்கு இந்த மந்திரம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். தினமும் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வெறும் வயிற்றுல இந்த ரெண்டு மந்திரத்தை சொல்லி நம்ம மகாலட்சுமியை நினச்சி நம்ம பிரார்த்தனை செஞ்சோன்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லதே நடக்கும். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலையில் வந்து நீங்கள் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவீங்க. வியாபாரம் செஞ்சவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட வியாபாரம் வந்து அவ்வளோ லாபம் வந்து கொட்டி கிடைக்கும். உங்களுக்கு நஷ்டம் வரக்கூடிய தருணமாக இருந்தால் கூட மகாலட்சுமி தாய் வந்து உங்களை கைவிட மாட்டா. மாணவர்களாக இருந்தோம் அப்படின்னா நீங்கள் கல்வியில் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல வகுப்பிலேயே முதல் மாணவனாகவும் நம்ம நிறைய ஒரு அறிவோ ஆர்வமும் உங்களுக்கு வந்து கற்கக்கூடிய விஷயத்தில் அதிகமாக இருக்கும். இதே இது இந்த வீட்டில் இருக்க பெண்கள் இந்த மந்திரத்தை சொன்னோன்னா வீட்டில் ஐஸ்வர்ய கடாட்சம் வந்து பெருகி நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அந்த பொன் பொருள், அதாவது நகை எல்லாமே அதிகமாக சேரும் அப்படிங்கிற நிறைய நன்மைகள் இருக்கிற இந்த மந்திரம் தான் நம்ம ஐஸ்வர்யம் அள்ளித்தரக்கூடிய மந்திரம். நம்ம தினம் தினம் நமக்கு பணவரவு அதிகரிக்கக்கூடிய இந்த ரெண்டு வரி மந்திரத்தை நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஓம் நித்திய கீர்த்தியே நமக, ஓம் தனலட்சுமி நித்திய நிவாசாய நமக. இந்த ரெண்டு மந்திரத்தை மறுபடியும் சொல்கிறேன். ஓம் நித்திய கீர்த்தியே நமக, ஓம் தனலட்சுமி நித்திய நிவாசாய நமக. இந்த ரெண்டு வரி ஐஸ்வர்யத்தை அள்ளக்கூடிய மந்திரம் வந்து இந்த ரெண்டு வரி மந்திரம் தான். நீங்கள் மகாலட்சுமியை தினமும் காலையில் குளிச்சுட்டு வெறும் வயிற்றுல இந்த ரெண்டு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி மகாலட்சுமியை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் பணவரவு வந்து தினம் தினம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிறதுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப பயனாக இருக்கும். அது போக தனலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, மகாலட்சுமி அவங்க வந்து இந்த மூணு லக்ஷ்மியும் உங்கள் தினம் தினம் உங்கள் வீட்டில் வந்து வாசம் பண்ணுவாங்க.
நீங்கள் இந்த மந்திரம் சொல்லும்போது உங்கள் குலதெய்வத்தையும் கூட நினச்சிக்கிட்டீங்களே, குபேரரையும் நினச்சிக்கோங்க, மகாலட்சுமின்னு நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பண வரவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மகிழ்ச்சி வந்து ரொம்ப பெருகிறதுக்கு இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மறுபடியும் நான் இந்த ஒரு மந்திரத்தை மறுபடியும் சொல்கிறேன். ஓம் நித்திய கீர்த்தியே நமக, ஓம் தனலட்சுமி நித்திய நிவாசாய நமக. நமக்கு வீட்டில் பணவரவு அதிகக்கூடிய இந்த மகாலட்சுமி மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் சொல்லுவோம். வீட்டில் பணவரவு அதிக வைக்க வைக்கிறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையாகவும் இருக்கும். அதே நேரம் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சந்தேகமோ இல்லைன்னா கருத்துக்களோ இருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.